கண்ணியத்திற்குரியவர்களே,
மேலோட்டமாக ஓதுவதற்கு பெயர் கிராத். அர்த்தத்தை நல்ல ஆழமாக விளங்கி ஓதுவதற்கு பெயர் திலாவத். வரிசை கிரகமாக எப்படி Quran அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி வரிசையா ஓதிட்டு அதனுடைய வார்த்தைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதாம அழகான அதனுடைய அமைப்பிலே ஓதுவதற்கு பெயர் தர்த்தீல். வரிசையில் Quran ஐ தர்த்தீலா. இப்ப இந்த இடத்துல முஃபஸிரீன்கள் ஒரு விளக்கம் தர்றாங்க. ஹக்க திலாவத்துனா என்ன, Quran ஐ ஓத வேண்டிய முறையோடு ஓதுவதுனா என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஒழுக்கங்களை சொல்லி இந்த 15 ஒழுக்கங்களோடு யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு பேர் தான் ஹக்கை திலாவத். சாதாரணமா நம்ம Quran ஓதுறோமா இல்லையா? Quran ஐ ஓதுறதுக்கு இந்த 15 ஒழுக்கங்கள் கண்டிப்பா வேணும். இல்லைன்னு சொன்னா இந்த Quran இனுடைய துவாவை வாங்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, Quran ஐ ஓதக்கூடிய ஒவ்வொருத்தரும் மனசுல ஞாபகத்துல வைக்கணும். ருப்ப காரிஅன் யக்ரஅுல் Quran வல் Quran யல்அனுஹும். எத்தனையோ காரியல் Quran ஐ ஓதுகிறார்கள், ஆனால் Quran அவர்களை சபிக்கிறது. ஏன் சபிக்குது? பொதுவாக எதுவா இருந்தாலும் அதை முறையின் பிரகாரம் யூஸ் பண்ணலைன்னா அதை நம்மளை சபிக்கத்தான் செய்யும். நம்மளுடைய மனைவி இருக்கிறாங்க, மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை கரெக்டா செஞ்சா அவங்க நமக்கு துவா செய்வாங்க, இல்லைன்னா பின்னால திட்டுவாங்க. எல்லாரும் அப்படித்தானே. நம்மளுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், அத்தா அம்மாவா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஹக்கை நிறைவேற்றி தான் நமக்காக துவா செய்வாங்க. அதுல குறை வைத்தா நமக்கு பத்துவா செய்வாங்க. பள்ளிவாசல் அப்படித்தான். நாம சஜிதா செய்யக்கூடிய இடங்களுக்கு ஹக்கு இருக்குது, பள்ளிவாசல் ஹக்கு இருக்கு. அந்த ஹக்கை நிறைவேற்றினா பள்ளிவாசல் நமக்கு துவா செய்யும். அதுல குறை வைத்தால் அது நமக்கு பத்துவா செய்யும். பள்ளிவாசல் Quran ஓதுறதுக்கு, bayan செய்யறதுக்கு, தொழுவுறதுக்கு, இதுக்கு தான். ஒருத்தர் பள்ளிவாசல உட்கார்ந்து வெட்டி பேச்சு பேசினார், இப்ப அந்த பள்ளிவாசல் பத்துவா செய்யும். அதெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ருப்ப காரிஐன் யக்ரஅுல் Quran வல் Quran யல்அனுஹும். எத்தனையோ காரியல் Quran ஐ ஓதுகிறார்கள், அந்த Quran அவர்களை சபிக்கிறது. அப்போ அந்த Quran இனுடைய சாபம் பெறாம இருக்கணும்னா இந்த 15 ஒழுக்கங்கள் வேண்டும் என்று முஃபஸ்ஸிரீன்கள் விளக்குகிறார்கள். முதலாவது என்னன்னா, Quran ஐ எடுக்கிறதுக்கு முன்னாடி, கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆடைகளை சுத்தப்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு தூய்மையான வேதத்தை கையில எடுக்க போறோம். சாதாரண நாவல் அல்ல, குமுதம் ஆனந்த விகடன் இல்லை, அல்லது ஒரு சாதாரணமா படிக்கிற புத்தகம் அல்ல, இது Allah வுடைய கலாம். Allah வுடைய கலாமை படிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நாம தூய்மையாயிக்கணும். அதனால நல்ல ஆடைகள். இமாம்னா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜித் நபவியில ஹதீஸ் பாடம் நடத்துகின்ற பொழுது அந்த ரவுதா ஷரீஃபுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தான் பாடம் நடத்துவாங்க. அதை பாடத்தை நடத்துறதுக்கு முன்னால பெரிய அபா போட்டு அத்தரெல்லாம் பூசிக்கிட்டு நல்ல வக்காரான தோட்டத்தோட உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அந்த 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 ஒரு அழகோட அந்த ஒரு அதாவது நீட்னஸோட அழகான முறையில ஹதீஸ் சொல்வார்கள். ஏன்னா ஹதீஸுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை அது. ஏனோ தானே மற்றவர்களுடைய பேச்சு அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சு அல்லவா. அதே மாதிரி இது Allah வுடைய கலாமா இருக்கிறதுனால முதல்ல நம்மளுடைய ஆடைகளை தூய்மையாக்கிக்கணும். அழுக்கான ஆடைகள், நஜீஸ்பட்ட ஆடைகள் அதை நம்ம வந்து Quran ஓதக்கூடாது. ஆடைகள் நல்லா இருக்கணும். ரெண்டாவது நல்ல இடத்துல உட்காரணும். இந்த அசுத்தங்கள் வரக்கூடிய இந்த ஹவுஸ் அடியில அல்லது இந்த கழிவறை பக்கத்துல, அதனாலதான் கழிவறையில Quran ஓதக்கூடாது. யாராவது பைத்துல் ஹலா போயிட்டு வரும்போது சலாம் கூட சொல்லக்கூடாதுன்னு நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா அஸ்ஸலாம் என்பது ஒரு நல்ல கலிமா, அந்த கலிமா பைத்துல் ஹலால சொல்லக்கூடாது. அதனால அந்த இடத்துல இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்ப நல்ல இடத்துல உட்காரணும், நல்ல ஆடைகளை அணியணும், முடிஞ்சா வந்து அத்தர் பூசிக்கணும், விசுவாக்கு செய்து கொள்ளணும், சுத்தம் அது சுன்னத்து. விசுவாக்கு செய்துட்டு Quran ஓதுறது, ஏன்னா Allah வுடைய கலாம நம்மள மனமுள்ள வாயோட ஓதுறதுக்காக வேண்டி. இது வந்து நாம கவனிக்க வேண்டிய முதலாவது விஷயம். ரெண்டாவது, Allah வுடைய கலாம ஓதும் பொழுது Allah நம்மிடத்துல உரையாடுகிறான் என்ற இறையச்சத்தோடு ஓதும். Allah நம்மள்ட்ட நேருக்கு நேராக உரையாடுகிறான். ஏன்னா Allah வுடைய கலாம் நம்ம எந்த ரீதியில ஓதுறோமோ அதுக்கு நமக்கு விளக்கம் கிடைக்கும். Allah வுடைய கலாம் நீங்க எந்த ரீதியில ஓதுறீங்களோ அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். அதனால Allah நம்மள்ட்ட சம்பாஷணை செய்கிறான். இது Allah வுடைய கலாம். இந்த பயபக்தி முதல்ல வேறு. வரலாற்றுல ஒரு குறிப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல ஒரு பெரியாருடைய கனவுல வந்து, இந்த இடத்துல ஒரு பெண்மணி மூத்தாகி இருக்கிறார், நீங்க போய் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் முழுமையா செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கனவுல வந்து சொன்னாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்ன இடத்துக்கு அந்த பெரியார் பயணம் செஞ்சு போறாங்க. போய் அந்த இடத்துல போய் பார்த்தா ஒரு பெண்மணி மூத்தாகி கிடக்கிறாங்க. அது முசாபரான பெண்மணி. யாசகம் கேட்டுட்டு அந்த அழுக்கு படிந்த ட்ரெஸ்ஸோட கிழிஞ்ச ட்ரெஸ்ஸோட அது மூத்தாகி கிடக்குது. இப்ப அந்த பெரியார் அந்த இடத்துக்கு போன உடனே அங்க ஒரு பெரிய பரபரப்பு. எனக்கு ரொம்ப அவங்களுடைய பார்வையில் ரொம்ப கண்ணியமான நபர், அவங்க தங்களுடைய ஊருக்கு வந்திருக்கிறாங்களா, என்ன விஷயம்? இல்லை, இந்த பெண்மணியினுடைய இறுதி சடங்கை முடிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அந்த ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க, இது எங்க ஊர்ல முசாஃபர் பெண்மணி, இது மூத்தாயிரத்தி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க. இல்லை இல்லை இல்லை, நானே நின்று எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் போகணும் அப்படின்னு இருந்து குளிப்பாட்டுறதெல்லாம் குளிப்பாட்டி, அந்த பெண்களை வச்சு குளிப்பாட்டி தொலை வச்சு அடக்கம் செய்யக்கூடிய எல்லா முறைகளையும் செஞ்சுட்டு அவங்க போனாங்க. போகும் பொழுது அந்த பெரியார் கேட்டாங்களா, இந்த பெண்மணி என்ன செய்கிறது, உங்கள்ட்ட ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை ஏதாவது ஈடுபடுமா, இபா செய்யுமா? அவங்களும் சொன்னாங்க, இபாதத்தெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அது எங்கள்கிட்ட ஏதாவது யாசகம் கேட்டு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டே இருக்கும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு என்ன செய்யும்னா குளிச்சு புத்தாடை அணிந்து நல்ல அழகான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு Quran இனுடைய பிரதியை எடுத்து வைத்துக் கொண்டு, அதுக்கு ஓதவெல்லாம் தெரியாது, ஆனா Quran ஐ திறந்து வச்சுட்டு ஆதா கலாமுல்லா, ஆதா கலாமுல்லா, ஆதா கலாமுல்லா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. இது Allah வுடைய பேச்சு, இது Allah வுடைய கலாம், இது Allah வுடைய கலாம்.
அந்த பெரியார் சொன்னாங்கன்னா, அது Allah வுடைய கலாமை கண்ணியப்படுத்தியதுனாலதான் ரசூலுல்லாஹ் கனவுல வந்து சொன்னாங்க. முதல்ல நாம உணர வேண்டிய விஷயம் தான் இது Allah வுடைய கலாம், அந்த பயபக்தியோட ஓதணும். இது நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். மூன்றாவது அஊது பிஸ்மி ஓதணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வஇதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஈது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பிஸ்மி ஓதணும். ஆனா ஓதிக்கிட்டே இருக்கும் பொழுது இடையில யாராவது பக்கத்துல வந்து பேச்சு கொடுக்குறாங்க. முதல்ல பேச்சு கொடுக்காத அளவுக்கு தனியா போய் தான் ஓதணும். அதுவும் அந்த ஒழுக்கங்களை வந்துடும். நான் வரிசையா சொல்லாம அந்த பாயிண்ட்டுகளை மட்டும் சொல்றேன். பொதுவாக எந்த இடத்துல உட்கார்ந்த மக்கள் பேச்சு கொடுப்பாங்களோ அந்த இடத்துல முதல்ல அவாய்ட் பண்ணிடணும். இடையில இவருக்கு பதில் சொல்லிக்கிட்டு அப்புறம் அவர் பதில் சொல்லிட்டு Quran ஐ திறந்து வச்சுட்டு, இது வந்து பெரிய பேதம், அது செய்யக்கூடாது. மக்களுடைய டிஸ்டர்ப் இல்லாம தனியா போய் நம்ம ஓதணும். அப்படி ஏதாவது யாராவது ஒருத்தர் ஏதாவது கேட்டா Quran ஐ சட்டுன்னு மூடி வச்சுட்டு அவருக்கு பதில் சொல்லிட்டு மறுபடியும் அவுது பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கணும். மறுபடியும் ஆரம்பத்துல அந்த அவுது பிஸ்மி என்பது நம்ம ஆரம்பத்துல சொல்லி ஆரம்பிக்கிறது மாதிரியே இடையில ஏதாவது நம்ம பேச்சு பேசிட்டா கூட மறுபடியும் அவுதும் பிஸ்மியை ஓதி அதுக்கு பின்னால்தான் ஆரம்பிக்கணும். இது வந்து அந்த ஒழுக்கங்கள்ல ஒன்று. அதே மாதிரி நல்ல விழித்த நிலையிலே ஓதுவது. விழித்த நிலைன்னு சொன்னா தூக்கம் மிகைக்கும் பொழுது ஓதக்கூடாது. ரொம்ப சோர்வாக இருக்குது, தூக்க கலக்கமாக இருக்குது, இன்னைக்கு எப்படியாவது இந்த ஜுசு ஓதி முடிச்சு ஆகணும் அப்படியெல்லாம் உட்காந்து ஓதக்கூடாது. ஏன்னா அப்படி தூக்க கலக்கத்தில் ஓடனா என்ன ஆகும்னா நம்மளுடைய உச்சரிப்பு மாறிடும், அல்லது ஹரக்கத்து மாறிடும், அல்லது எழுத்து மாறிடும். எழுத்து மாறிட்டா அர்த்தம் மாறிடும். அது ரொம்ப பெரிய விபரீதத்தை ஏற்படுத்திடும். ஒரு எழுத்து ஒரு எழுத்தினுடைய உச்சரிப்பு மாறினாலே அது நேர் ஆப்போசிட்டான பொருளை தந்துடும். அப்போ ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிரும். அதனால தூக்கம் வந்தாச்சுன்னா உடனே மூடி வச்சுட்டு அலுவலகத்தில் அனுப்பி தூங்க போயிடும். அதே மாதிரி ரொம்ப சோறு வந்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது பள்ளிவாசலுடைய ஓரத்துல ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இது என்ன கயிறு? இல்லை யார சொல்லலாம், இந்த பெண்மணி அவங்க நைட் நேரத்தில் நின்று தொழுவார்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமாக தூக்கம் வந்தாச்சுன்னு என்ன செய்வாங்கன்னா விழுந்துடாம இருக்கிறதுக்காக இந்த கயிற்றை பிடிச்சிக்குவாங்க, அதுக்காக தான் கயிறு கட்டப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னா, முதல்ல இந்த கயிற்றை அவுத்துருங்க, எந்த அளவுக்கு தொழுவ முடியுமோ அந்த அளவுக்கு தொழுதா போதும், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தூக்க களைப்புல நீங்க தொழுவாதீங்க. ஏன்னா தொழுகிறேன்னு சொல்லி தப்பு தப்பா Quran ஐ ஓதிடலாம், அது தவறு. அதனால செய்யாதீங்க ரசூலுல்லாஹ் தடுக்கிறார்கள். அதனால தூக்க கலக்கத்துல ரொம்ப சோர்வுல இந்த நிலையிலே Quran ஓதுவதை நாம அவாய்ட் பண்ணிடணும். அதே மாதிரி وَأَن يُحْسِنَ صَوْتَهُ بِالْقُرْآنِ مَا اسْتَطَاعَ وَأَن يَقْرَأَ بِحُزْنٍ وَخُشُوعٍ وَبُكَاءٍ.
நல்ல அழகான இனிமையான குரல் கொண்டு ஓதுவது, நல்ல ராகத்துல ஓதணும். இந்த பாட்டு மெட்டுல ஓதக்கூடாது, அது ஹராம். அதாவது பாட்டு மெட்டு புதுசா ஒரு மெட்டு வந்துருச்சு, சரி இந்த மெட்டுல நம்ம ஓதி பார்ப்போம் Quran, இது மிகப்பெரிய ஹராம். இச்சையை மூட்டக்கூடிய பாட்டு மெட்டுல Quran ஐ ஓதுவது ஹராம். இப்ப அதுக்குனே கிராத்து, அதுக்குனே நம்ம இனிமையான குரல்ல, அதுக்குனே அந்த ராகத்தோட, அந்த ஹருஃபினுடைய உச்சரிப்போட, அந்த மஹ்ரஜோட அழகான முறையில ஓதணும். நிறுத்தி நிதானமாக ஓதணும். கட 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 கடன்னு ஓதக்கூடாது. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு சப்பு ஓதனாலும் பரவாயில்ல, அல்லது என்னால 2 சப்பு தான் ஓத முடியும், அல்ஹம்துலில்லாஹ். அதிகமாக ஓதுவதை விட கம்மியா ஓதுனாலும் தரமா ஓதணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே அதுதான். Allah வுக்கு ரொம்ப பிடித்தமான அமலே அதுதான். அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி தஆலா அதுவமுஹா வ இன் கல்ல. கம்மியா இருந்தாலும் நிரந்தரமா ஓதணும், அதே நேரத்துல தரமாக ஓதணும். அதுதான் Allah வுக்கு பிடிக்கும். ஒரு நாள் உட்கார்ந்தாரு ரொம்ப ஆர்வத்தோட, இன்னைக்கு நான் வந்து ஒரு 10 ஜுசு ஓதாம எழுந்திருக்க மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்து ஓதி வேகமா ஓதினார். ஒரு 10 ஜுசு ஓதிட்டார். என்ன ஓதுனான்னு அவருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஓதி முடிச்சிட்டார். ஸதகல்லாஹுல் அலீம். மறுநாள் Quran எடுக்க மாட்டார். ஏன்னா ஒரே நாள் அவருக்கே வெறுத்துரும், இது சரியா வராது. அப்படி வந்து ஓதக்கூடாது. கொஞ்சம் ஓதுனாலும் அழகான குரல்ல நல்ல ராகத்தோட, ராகம் வராட்டாலும் பரவாயில்ல, நிதானமா அந்த உச்சரிப்புகளோட ஓதணும். இது திலாவத்தில் Quran இனுடைய ஆதாபுகளை கட்டுப்பட்டது. அடுத்து Quran ல சஜதாவுடைய ஆயத்து இருக்கு. ஐ யஸ்ஜுத குல்லமா மர்ரபி ஆயத்தின் ஃபீஹா சஜதா. சஜதா ஆயத்து வந்தாச்சுன்னா உடனடியாக அப்படியே Quran ஐ மூடி அப்படி ஓரத்துல வச்சுட்டு நம்ம சஜதா செஞ்சோம். ஃபிக்ஹ் கிதாபுல எழுதுவாங்க, ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரே சஜதாவுடைய ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதனா ஒரு தடவை செஞ்சா போதும். ஒவ்வொருத்தர் மனப்பாடம் பண்ற சஜிதாவுடைய சூறாவை, சஜிதாவுடைய ஆயத்து வருது, திரும்ப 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 ஓதுறாரு, ஒரு 10 தடவை ஓதுறாரு, ஒரே மஜ்லிஸ்ல உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னா அந்த 10 தடவைக்கு ஒரு தடவை சஜிதா செஞ்சா போதும். ஆனா இங்க ஒரு தடவை ஓதுனாரு, அந்த இடத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஓதுனாருன்னா 2 சஜிதா செய்யணும். ஆயத்து மாறினாலும் 2 சஜதா, இடம் மாறினாலும் 2 சஜதா. ஆனா ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரே ஆயத்தை பல தடவை ஓதுனாலும் ஒரு சஜதா போதும். ஆனா எவ்வளோ சீக்கிரம் சஜதா செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சஜதா செஞ்சார். ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், சரி அப்புறம் செஞ்சுக்கலாம், ரெண்டையும் சேர்த்து செஞ்சுக்கலாம், அல்லது நம்ம Quran ஓதி முடிச்சிட்டு பின்னாடி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சிருப்போம். காம சொல்லிடுவாங்க. வேக வேகமான தொழுகையில போய் ஜாயின் பண்ணுவோம், அப்புறம் மறந்துடுவோம், ஒரு வாஜிபை விட்ட குற்றத்துக்கு ஆளாகிடுவோம். அதனால சஜிதாவுடைய ஆயத்து வந்தா உடனடியாக நம்ம சஜிதா செய்துவிட வேண்டும். அதற்கடுத்து வ ஐ யும்சிக அனில் கிராத்தி இந்த தசாவுபி வ இந்த கலபத்தி நுஆசி. Quran ஓதும் பொழுது கொட்டாவி வந்தா கூடுமானவரை அடக்கிக்கணுமா.
கொட்டாய் வந்தா, ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்த சாவுது மின ஷைத்தான், கொட்டாய் என்பது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வருகிறது. கொட்டாய் வந்து அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ஓதணும். அப்ப நம்ம வந்து ஆ என்று சொல்லாதீர்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. கூடுமான வரை அடக்கணும். அடக்க முடியல அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் Quran ஐ மூடி வச்சுட்டு கொட்டாய் விட்டுட்டு மறுபடியும் நம்மளுடைய Quran ஐ ஓத ஆரம்பிக்கணும். கூடுமான வரை நம்ம அதை தவிர்த்துக்கணும். அதற்கடுத்து وَيُسْتَحَبُّ لِلْقَارِئِ إِذَا مَرَّ بِآيَةِ رَحْمَةٍ أَنْ يَسْأَلَ اللَّهَ مِنْ فَضْلِهِ وَإِذَا مَرَّ بِآيَةِ عَذَابٍ أَنْ يَسْتَعِيذَ بِاللَّهِ مِنَ النَّارِ وَيَسْأَلَهُ الْعَافِيَةَ. இது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம தர்ஜுமத்துல் Quran ஐ வச்சு ஓதுனா தான் நமக்கு தெரியும். கூடுமான வர நாம ரெண்டு தடவை Quran ஐ வச்சு ஓதுனா ஒரு தடவை தர்ஜுமத்துல் Quran ஐ வச்சு ஓதணும். அது நமக்கு அந்த பிடிமானம் ஏற்படும். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஹமத்துடைய ஆயத்துக்கள் வந்தா அந்த இடத்துல Quran அப்படியே நிப்பாட்டிட்டு Quran ஐ மூடி வச்சுட்டு யா Allah உன்னிடத்திலே ரஹமத்தை கேட்கிறேன் அப்படின்னு துவா செய்யணும். அதாபிற்கு உண்டான ஆயத்து வந்தா அந்த இடத்துல Quran ஐ மூடி வச்சுட்டு யா Allah அதாபை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு துவா செய்யணும். இது சுன்னத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்திருக்கிறார்கள். தொழுகையும் செய்வார்கள், சாதாரண நேரத்திலும் செய்வார்கள். ஹதீஸ்ல வருது, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா மர்ர பி ஆயத்தி ரஹமத்தின் சஅல வ இதா மர்ர பி ஆயத்தி அஸாபின் தஅவ்வல. ரஹமத்துடைய அஸாபு, ரஹமத்தினுடைய ஆயத்து அல்லது சொர்க்கத்தை பற்றி ஆயத்து, இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா அப்படிங்கிற ஆயத்து வந்துச்சு. உடனே அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னா, யா Allah உன்னிடத்திலே நான் சொர்க்கத்தை கேட்கிறேன் அப்படின்னு கேட்கணும். அதாபுடைய ஆயத்து வந்தா உடனே அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினன்னார், யா Allah நரகத்தை விட்டு உன்னிடத்துல பாதுகாப்பு தருகிறேன் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு பின்னாடி நம்ம ஓத ஆரம்பிக்கணும். இது வந்து ஒரு சுன்னத்தான காரியம். இந்த விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உண்மையான ஓதுதல் என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, Quran ஐ நம்ம ஓதுறோம், எதுவெல்லாம் அதுல ஹலாலாக இருக்கிறதோ அதை மட்டும்தான் ஹலாலாக்கணும். ஒய் ஹர்ரிம ஹராமஹு, அதுல எதுவெல்லாம் ஹராம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதோ அதையெல்லாம் முழுமையா அவாய்ட் பண்ணிடணும். நான் Quran ஐ ஓதுறேன், ஆனா அதுல உள்ள ஹலாலை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஓதலைன்னு அர்த்தம். Quran இனுடைய ஹக்க முழுமையா நிறைவேற்றலன்னு அர்த்தம். என்னென்ன ஹராமோ இப்ப நம்ம நினைக்கணும், ஆஹா இது Quran ல ஹராமாக்கப்பட்டிருக்கு ஆகினால நான் அவாய்ட் பண்ணிடுறேன், இது ஹலால் ஆக்கப்பட்டிருக்கு ஆகினால இதை எடுத்துக்குவேன். ஹலாலஹு வ யுஹர்ரிம ஹராமஹு, ஹலாலை ஹலாலாக்குவது ஹராமை ஹராமாக்குவது, இது ஆதாபி திலாவத்தில் உள்ளது. அதற்கடுத்து வலாயத்த அவ்வளவு மின்ஹு ஷைஅன் அலா கைரி தஅவீலிஹி, இதை நம்ம கவனத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான விஷயம். Quran இனுடைய விளக்கத்தை பொறுத்தவரை ஏதாவது tafseer ஐ பார்த்து தான் சொல்லணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது.
Quran ஐ பார்த்தோம், அதற்கு அர்த்தத்தை தர்ஜுமத்துல் Quran ஐ பார்த்தோம். இதுக்கு இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது நாசிஹா, இது மன்சூஹா, இது வந்து லாகிரியான ஆயத்தா பாத்தினியான ஆயத்தா, இதற்கு ரசூலுல்லாஹ் என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, இது ஹதீஸ்ல சஹாபாக்களுடைய விளக்கம் என்ன, இதற்குண்டான tafseer என்ன என்பதையெல்லாம் பார்த்து தான் விளக்கம் சொல்லணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு இதுக்கு இப்படிதான் விளக்கம் அப்படின்னு சொல்லாமல் இருப்பது ஹக்கே லாபத்தில் கட்டுப்படு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்லி அது தப்பா போயிடுச்சுன்னா ஒதுங்கும் இடம் நரகம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபலியதபவ மக்அதஹு மினன்னார். என் மீது யார் வேணுமென்றே பொய் சொல்லுகிறாரோ, அப்ப நான் சொல்லாததை நான் சொன்னதா யார் சொன்னாரோ அவர் ஒதுங்குமிடமே நரகம் என்று சொன்னா, ரசூல் Allah சொல்லாததை நாம தான் இதற்கு இப்படிதான் விளக்கம், இதை தான் Allah சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் ஒதுங்குமிடம் நரகம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குதே, அந்த வார்த்தை வந்து நம்ம கேட்கிறவங்களோட நிற்காது, அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். வார்த்தைகளை பொறுத்தவரை அதுதான். நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு 10 நபர்கள்ட்ட ஒரு செய்தியை சொல்றோம், 10 நபர்கள் மட்டுமா கேட்பாங்க, 10 நபர்கள் 10 10 பேர்ட்டு சொல்லுவாங்க. அப்ப 100 நபர் ஆயிரும், 100 நபர்கள் 1000 பேர்ட்டு சொல்லுவாங்க. நம்ம சொல்ல ஒரே ஒரு விஷயம் ஆயிரக்கணக்கான நபர்கள்ட்ட பரவிக்கிட்டே போகும். அப்ப அந்த விஷயத்தை வச்சு யாரெல்லாம் அமல் செய்கிறார்களோ அத்தனை நபர்களுடைய பாவம் நமக்கு தான். அதனால நம்ம இஷ்டத்துக்கு தவில் செய்யக்கூடாது. அடுத்து என்னன்னா, இது யாருக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட சாத்தியம். எக்கிலூன மா அஷ்கல அலைஹிம் இலா ஆலிமிகி. நமக்கு ஏதாவது சிக்கல் ஆயிடுச்சா, எனக்கு தெரியாதுங்க, அங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. எனக்கு வந்து தெரிஞ்சது இதுதான். எதுவாக இருந்தாலும் சரி, பத்துவா இருக்கட்டும், ஹுக்குமுகளா இருக்கட்டும், அஹக்காமுகளா இருக்கட்டும், அந்த சட்டங்களை பொதுவாக சட்டங்களை பொறுத்தவரை யார் கேட்க வர்றாங்களோ அவங்களுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு சட்டம். கிதாபுகள் அப்படிதான், முன்னால உள்ளவருக்கு தக்கவாறு தான் சட்டமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டம் கிடையாது. ஹதீஸ்லயும் அப்படிதான் இருக்கு, Quran லயும் அப்படிதான் இருக்கு. அப்ப முன்னால் உள்ளவருடைய நிலைமைக்கு தக்கவாறு இவருக்கு என்ன சலுகை இருக்குது, இவருக்கு இவருடைய நிலைமைக்கு தக்கவாறு என்ன சட்டம் அப்படிங்கிறத கிதாபை பார்த்து தான் சொல்லணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு சொல்லக்கூடாது. இப்ப சில பேர் என்ன செய்யறாங்க, தெரியாதுன்னு சொன்னா பிரச்சனைக்கு ப்ராப்ளம் சொல்லி என்ன கேட்டாலும் சொல்லிடுறது. தெரியாதுன்னு சொல்றதுதான் இல்மு. இந்த அடிப்படை விஷயத்தை விளங்கணும். லா அதிரிங்கிறது இல்மு. லா அதிரின்னு சொன்னா நம்மளை தப்பா நினைப்பாங்க, அதனால நம்ம தெரியாதுன்னு சொல்ல வேணாம், நம்ம இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவோம் அப்படின்னு அடிச்சு விடுறது இருக்க அது பெரிய பாவம். லா அதிரிங்கிறது யாரு விளங், யாருக்கு நல்ல அறிவு இருக்குதோ அவங்க தான் லா அதிரின்னு சொல்லுவாங்க. இமாம்கள் சொல்லி இருக்கிறாங்க. இமாம்னால் ஷாபிர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்துல கேட்கப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு லா அதிரின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரியாது, நான் கிதாப் பார்த்து சொல்றேன், அல்லது எங்களுடைய உஸ்தாத்மார்கள்ட்ட கேட்டு சொல்றேன். அதனால ஒரு பெரிய தரக்குறைவெல்லாம் இல்லை. அதனால கேட்ட ஒண்ணு சொல்லக்கூடாது. குறிப்பா Quran இனுடைய ஆயத்துக்களுக்கு நம்ம இஷ்டத்துக்கு ஃபத்வா கொடுக்க கூடாது. இது ஒரு விஷயம். அடுத்து யஅமலூன பி மஹ்கமிஹி வ யுமினூன பி முத்தஷாபிஹி.
முஹக்கமான ஆயத்துக்கள் இருக்கு, முத்தசாபியான ஆயத்துக்கள் இருக்கு. நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். முஹக்கமான ஆயத்துனா அதனுடைய பொருள் நமக்கு விளங்கும், பொருளும் விளங்கும், கருத்தும் விளங்கும், அதை கொண்டு நாம அமல் செய்யணும். முத்தசாபியான ஆயத்துக்களை கொண்டு ஈமான் கொள்ளணுமே தவிர அதுல நம்ம ஆய்வு செய்யக்கூடாது. நம்ம பல தடவை உதாரணம் சொல்லி இருக்கிறோம். எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், Allah வுடைய கரம் அவனுடைய கரத்தின் மீது இருக்கிறது. வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் Allah ரமா, நபியே நீங்கள் எரிந்த பொழுது நீங்கள் எரியவில்லை, Allah எரிந்தான். இப்படியெல்லாம் ஆயத்துக்கள் வரும். இதெல்லாம் முத்தசாபியான ஆயத்துக்கள். இதுக்கெல்லாம் நம்ம ஆய்வு செய், Allah வுடைய கை அவங்க கை மேல இருக்குன்னு சொன்னா அப்ப Allah வுடைய கை நம்ம கையை விட சின்னதா இருக்குமா? அப்ப அவ்வளோ பெரிய கையை தூக்கி இவங்க கையில எப்படி வைக்க முடியும்? அப்ப நம்மளை மாதிரி அவங்க Allah வுக்கு விரல் இருக்குமா? அதுல ரேகை இருக்குமா? அப்படின்னு யோசிக்க கூடாது. முத்தசாபியான ஆயத்துக்களை பொறுத்தவரை அதை பற்றி கேள்வி கேட்பதே பிதஅத். அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். வசுவாலு அன்ஹா பிதஅத்துன், அதை ஈமான் கொள்வது வாஜிபே தவிர கேள்வியே கேட்கக்கூடாது. அப்படியே ஆமன்னா சொல்லணும். Allah Quran ல சொல்லிட்டான், அல்ஹம்துலில்லாஹ், அதோட ஒத்துக்கணும். எதுவும் திலாவத்துல் Quran ல முக்கியமான ஒரு ஒழுக்கம். கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, Quran ஐ ஓதியதற்கு பின்னால் ஒண்ணு அழுகணும் அல்லது அழுகுற மாதிரி நடிக்கணும்.
Salli ala Ya Mustafa. Salli ala, salli ala, salli ala Mustafa.